திருக்குறுங்குடி இது தெய்வீக சுவாசம் மிக்க புனிதமான தலம். நீரின் இயற்கையான ஓடைகள், குண்டுகள் அல்லது சிறு எரிகள் போன்ற நீர்த்தொட்டிகள், மலைகளின் பசுமை நிறைந்த தோரணங்கள், காலத்தை வென்ற தெய்வீக ஆலயம். சிறு கிராமம். நிசப்தமான மாலை நேரம். பசுமை நிறைந்த மலைகளின் இடையே ஒரு பண்டைய கோயில். அந்த கோயிலின் வாயிலில் பழமையான கதவுகள் மெல்ல திறக்கின்றன. ஒவ்வொரு ஓசையும் காலத்தின் அடையாளங்களைப் பேசுகின்றது. சூரியன் மறைந்து செல்லும் அந்த நேரத்தில் கோயிலின் கருவறையில் இருந்து வரும் ஒளி கண்ணுக்குப் புலப்படாத ஓர் அழகை வெளிப்படுத்துகிறது. வாயிலில் நின்று கொண்டிருக்கும் ஒரு திருவடி வழிபாட்டாளர் உள்ளே நடந்து வருகிறார். அவரது கண்கள் வெறும் கலைச் சிற்பங்களையும் நகைத்தலங்களையும் காணவில்லை. அது அப்பார்வைக்கு மேல் ஒன்றைத் தேடின. இது வெறும் கோயில் மட்டுமில்லை. இதன் உள்ளே மறைந்திருக்கும் கதைகள், அதன் தெய்வீக கீதங்கள் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றுவதற்கான சக்தி கொண்டவை. இன்று உங்களுக்காக இந்த கதைகள் உயிர் பெறும். அவரது சொற்களுக்கேற்ப பிரதிமைகள் மெல்ல உயிர் பெற்றது போல தோன்றின. ஒரு சலசலப்புடன் நீரோட்டம் கோயிலைச் சுற்றி ஓடி அதன் ஆன்மீக உணர்வுகளை இரத்தினங்களாக பகிர்கிறது. இதை வெறும் ஒரு கோயிலாக பார்க்க முடியாது. இது ஒரு வாழ்வின் வழிகாட்டும் கதை. இறையருளின் அற்புதம் உங்களை வழிநடத்தும் ஒரே இடம். இது ஒரு புண்ணிய க்ஷேத்திரம். திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார் போன்றோரின் பாடல்களில் இத்தலம் திகழ்கிறது. இது நாங்குநேரிக்கு அருகே உள்ள வள்ளியூருக்கு 5 மைல் வடமேற்கே அமைந்துள்ளது. இவ்விடத்தில் நம் பெருமாள் நம்பியின் 5 திருக்கோலங்கள் முறையே நின்ற நம்பி, கிடந்த நம்பி, பாற்கடல் நம்பி, மலைமேல் நம்பி போன்றவை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இந்த தலம் பஞ்ச திருக்கோலங்களால் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொன்றும் தனித்தன்மையுடையது. அவற்றின் பின்னணியில் தெய்வீக அர்த்தங்கள் அடங்கியுள்ளன. திருக்குறுங்குடி என்பது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், திருமழிசையாழ்வார் ஆகியோர் இத்தலத்தின் அழகிய நம்பியை பாடல் வழியாக போற்றியுள்ளனர். மயர்வர மதிநலம் அருளப்பட்ட ஆழ்வார் என்கிற நம்மாழ்வார் இவ்விடத்தில் தமது பாசுரங்களை அருளிச் செய்தார். அவரது பாடல்கள் ஆன்மீக தீபம் போல நமக்கு போதனை செய்கின்றன. ஆழ்வாரின் சந்நிதி அருகே கரண்டமாடு பொய்கை என்ற தெப்பக்குளம் உள்ளது. இந்த குளம் மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. இந்த தலத்தின் புனித கதை என்பது கைச்சிக புராணத்தின் ஒரு பகுதியாகும். பாணர் வகுப்பைச் சேர்ந்த நம்பாடுவான் என்னும் பக்தன் நம்பியை துதித்துப் பாடி வரும் கதை இது. ஒருநாள் அவன் காடு வழியாக அழகிய நம்பியை வணங்குவதற்காக செல்கின்றபோது ஒரு பிரம்மராட்சசனால் பிடிக்கப்படுகிறான்.
புசிக்கிறேன், உன்னை ஆகாரம் செய்வேன் என்றான் ராட்சசன். அதற்கேற்ப நம்பாடுவான் அவனை வணங்கி நம்பியை சேவித்து திரும்பி வந்து என் சத்தியத்தை நிறைவேற்றுவேன் என்று கூறுகிறான். நம்பியின் அருளால் அதர்மத்தில் திளைத்த ராட்சசனும் தமது பாவங்களில் இருந்து விடுபட்டு நம்பியின் திருவடியில் சரணாகதி அடைந்து பக்தியின் மூலம் தனது ஆத்மாவின் மாசுகளை நீக்கினான். அவனது மனம் அமைதியடைந்து இத்தகைய நம்பிக்கையும் பக்தியும்தான் பரமபதத்தின் துவாரமாகும். இராமானுஜர் திருக்குறுங்குடிக்கு வந்தபோது நம்பி அவரை பூர்ணமான ஆசாரியராக ஏற்றுக்கொண்டார். அவரிடம் பெருமாள் துவயமந்திரம் எனும் பரமரகசியத்தை உபதேசமாகப் பெற்றுக்கொண்டார். இது வைணவ மரபில் முக்கியமான தருணமாகும். இதன் வழியாக பெரிய நம்பி வம்சத்தில் ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் என்ற பெருமை பெற்ற கைங்கரியம் தொடங்கியது. திருக்குறுங்குடி நம்பியின் ஆசீர்வாதத்தால் உருவான ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் கைங்கரியம் ஸ்ரீ வைணவம் என்பதற்கான தூண்களிலொன்றாக பல்லாண்டுகளாக நம் சமயத்திற்கு ஆதரவாக உள்ளது. இதுவே நம்பியின் தெய்வீக அருள் மற்றும் ராமானுஜரின் தியாகத்தின் புனித நினைவாக விளங்குகிறது. இராமானுஜரின் வருகை திருக்குறுங்குடி தலத்திற்கு உயர்வை கொடுத்தது. அவரது ஆசீர்வாதம் மிக்க இந்த தலம் அனைத்து பக்தர்களுக்கும் ஆன்மீக தூண்டுகோலாக அமைகின்றது. இந்த தலத்தில் வருடம் முழுவதும் நம் ஆன்மீகத்தை நெகிழ வைக்கும் பல உற்சவங்கள் நடைபெறுகின்றன. சித்திரை வசந்த உற்சவம், ஆடியில் திருவாடி உற்சவம், மார்கழியில் அத்யயன உற்சவம், தைப்பொங்கல், வைகாசி விழாக்கள் என நிறைய நிகழ்ச்சிகள் நம்மை ஈர்க்கின்றன. இந்த உற்சவங்கள் நம்மை பக்தியில் ஆழ்த்தும் மட்டுமல்லாமல் வரலாற்றின் நினைவாகவும் திகழ்கின்றன. திருக்குறுங்குடி என்பது ஒரு புனித மண். இது ஆழ்வார்கள், ஆசாரியர்கள், பக்தர்கள், கலைஞர்களின் கைப்புள்ளிகளால் நெய்யப்பட்ட பிரம்மாண்ட வரலாறு. இன்று இந்த கோயிலில் நம்பியை வணங்கி நம்முடைய வாழ்வில் ஆன்மீக ஒளியை அனுபவிப்போம். திருக்குறுங்குடி நம்பியை வணங்குவோம். அதுவே நம் வாழ்க்கையின் உயரிய தருணமாகும்.